கண்ணெதிரே தோன்றினாள்.
நீங்க முதல்ல கண்ணை மூடுங்க. கண்ணை மூடுங்க அருண்.
திவ்யா, உனக்கு என்னாச்சு?
அருண், நீங்க எதுவும் பேசக்கூடாது. கண்ணை மூடுங்க. கண்ணை மூடுங்க. இந்த பணத்தை உங்க கையிலேயே வச்சுக்கோங்க. அத்தை ட்ரீட்மெண்ட்டுக்கு நமக்கு எப்படியும் தேவைப்படும்.
நீ சொல்றது சரிதான் திவ்யா. ஆனா இவ்வளோ பணம் யார்கிட்ட வாங்கின?
அது எதுக்கு அருண்? ஃப்ரீயா விடுங்க, பாத்துக்கலாம்.
மாமா கிட்ட கேட்டு வாங்கினியா?
அருண், நான் என்னைக்கு உங்களை கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சனோ அப்பயே போட்டிருந்த ட்ரெஸ்ஸோட வேற எதையுமே எடுக்காம அந்த வீட்டை விட்டு நான் வெளியே வந்துட்டேன். அவங்க கிட்ட போய் நான் எப்படி மறுபடியும் நிப்பேன்? ஆ, அன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல வச்சு அப்பா பணம் தரேன்னு சொன்னது அவரோட பெருந்தன்மை. அதுக்காகலாம் நான் அவர்கிட்ட போய் நிப்பனா? இந்த ஒன்றரை லட்சம் எங்க ஹோட்டல்ல ஒருத்தர்கிட்ட நம்ம நிலைமைய சொல்லி வட்டிக்கு கேட்டிருந்தேன். அவரு கொடுத்த பணம் தான் இது. இந்த கடனை மந்த்லி என்னோட சேலரியில இருந்து நான் எடுத்து கொடுத்துடுறேன். அதனால உங்களுக்கு அந்த டென்ஷனே வேண்டாம். இந்த பணத்தை வச்சு ட்ரீட்மெண்ட் செலவை பார்க்கலாம். இனிமே நீங்க தேவையில்லாம மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. பொறுமையா நிதானமா ட்ரை பண்ணா நல்ல ஜாப் கிடைக்கும்.
நீ எவ்வளோ பெரிய குடும்பத்திலிருந்து வந்தவ, மகாராணி போல இருக்க வேண்டியவ. எனக்காக நீ இவ்வளோ கஷ்டப்பட்டு உன் அம்மாவை எதிர்த்து வேலைக்கு போய் எனக்காக இவ்வளோ பண்றதை நினைக்கும் போது இந்த காலத்துலயும் இப்படியெல்லாம் இருப்பாங்களான்னு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு திவ்யா. ரொம்ப thanks Divya.
என்ன அருண், யாரோ மூணாவது மனுஷிக்கிட்ட thanks சொல்ற மாதிரி என்கிட்ட சொல்றீங்க? இது நம்மளோட ஃபேமிலி, இது என்னோட கடமை. உங்க கூட சப்போர்ட்டா இருந்து நான் பண்ணாம வேற யாரு பண்ணுவாங்க?
இப்ப அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. She is completely all right. But அவங்க ஓவர் ஸ்ட்ரெஸ் ஆனதுனால பேரலைஸ் அட்டாக் ஆயிருக்கு. இனிமே அவங்களுக்கு ஒரு பக்கம் கையும் காலும் செயல்படாது.
ஸ்பெஷலா ட்ரீட்மெண்ட் கொடுத்தா கூட இதை கியூர் பண்ண முடியாதா டாக்டர்?
டெஃபினட்டாக க்யூர் பண்ணிடலாம். பட் இது ரொம்ப பெக்யூலரான ப்ராப்ளம். இந்த நோயோட சிம்டம்ஸ் அவ்வளோ சீக்கிரம் வெளியே தெரியாது. அவங்களுக்கு வந்திருக்கிற பேரலிசஸ் ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன். இனி நீங்கள் அவங்கள ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். இனிமே அவங்க ரைட் சைடில் இருக்கிற கை கால் எதுவும் வேலை செய்யாது.
அம்மாவுக்கு தலையில் அடிபட்டனால தான் இப்படி அஃபெக்ட் ஆயிட்டாங்களா டாக்டர்?
தலையில் அடிபட்டதுனால அவங்களுக்கு ஏற்பட்ட காயம் கூடிய சீக்கிரம் ரெக்கவர் ஆயிடும். பட் அவங்க இப்படி ஆனதுக்கு மோஸ்ட்லி ரீசன் ஓவர் ஸ்ட்ரெஸ். எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் எவ்வளோ பெயின் அனுபவிச்சாலும் அதை மற்றவங்க கிட்ட வெளிக்காட்டாம தனக்குள்ளேயே வச்சு புழுங்கிட்டு இருப்பாங்க. அவங்களோட கான்ஷியஸ் மைண்ட் என்னதான் காம்ப்ரமைஸ் பண்ணாலும் எப்பெல்லாம் லோன்லியா இருக்காங்களோ அப்பெல்லாம் அவங்க சப்கான்ஷியஸ் மைண்ட் தனக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்கிற அந்த ரகசியத்தை ரிப்பீட் பண்ணும். ஒரு கட்டத்துல அது எக்ஸ்ட்ரீம் லெவல் போறப்ப மட்டும்தான் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரும். ஸோ here after அவங்களுக்கு எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் வராத மாதிரி நீங்க தான் பார்த்துக்கணும். இப்போ அவங்க மனசுக்குள்ள இருக்கிற அந்த பர்சனல் ஸ்ட்ரெஸ் என்னன்னு நீங்க கண்டுபிடிச்சி அதை கிளியர் பண்ணுங்க.
நீங்க சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாத்தையும் ப்ராப்பரா ஃபாலோ பண்றோம்.
ஓகே, நீங்க கீழே ரிசப்ஷன்ல போய் பில் பே பண்ணிட்டு டிஸ்சார்ஜ் சம்மரி வாங்கிட்டு வந்துருங்க. ஒரு ஒன் ஹவர்ல டிஸ்சார்ஜ் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ம், ஓகே டாக்டர்.
ஓகேம்மா. ம்.
சக்தி, என்னாச்சு உனக்கு? பால் பொங்குறது கூட தெரியாம அப்படி என்ன யோசிச்சுட்டு இருக்க?
ஐயோ, நான் கவனிக்கல பிரியா.
அதான் தெரியுதே, கேக்குறேன்னு தப்பா எடுத்துக்காத. பால் பொங்குறது கூட கவனிக்காம அப்படி என்னதான் யோசிச்சுட்டு இருக்க?
நான் சிவா சாரை பத்தி யோசிச்சுட்டு இருக்கேன். எனக்கு என்னமோ நானும் சிவா சாரும் ரொம்ப அந்யோன்யமா ஆன மாதிரி இருக்கு. மனசுக்குள்ள ஒரு பக்கம் ரொம்ப சந்தோஷமா இருந்தாலும் ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் எனக்கு இப்ப வரைக்கும் பதில் கிடைக்கல பிரியா.
உன் மனசுக்குள்ள உறுத்திட்டே இருக்கிற அந்த கேள்விதான் என்ன?
எனக்கு சிவா சார ரொம்ப பிடிக்கும், அவருக்கும் என்ன ரொம்ப பிடிக்கும். எனக்காக அவர் எவ்வளவோ பண்ணியிருக்காரு. அவரை மாதிரி ஒரு தங்கமான மனுஷன் இந்த உலகத்துல யாருமே இல்ல.
சரி, அப்புறம் என்னதான் உன் பிரச்சனை?
என் மேல இவ்ளோ பாசமா இருக்கிற சிவா சார் அனிதாமாவை கல்யாணம் பண்ண எதுக்கு ஒத்துக்கிட்டாருன்னு இப்ப வரைக்கும் தெரியவே இல்ல. இந்த கேள்விக்கு மட்டும் பதில் தெரிஞ்சிருச்சுன்னா நானும் சிவா சாரும் சேர்றதுக்கு எந்த தடையும் இருக்காது.
ஓ, இதான் பிரச்சனையா?
என் மனசுல பட்ட ஒரு விஷயத்த நான் சொல்றேன். உலகத்துல கேள்வின்னு ஒண்ணு இருந்தா கண்டிப்பா அதுக்கான பதில் நம்மள சுத்தி நம்ம பக்கத்துல தான் இருக்கும். அது என்னங்கிறத நாம தேடினா மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். போ சக்தி, எந்த இடத்துல தொலைச்சியோ அந்த இடத்துல போய் தேடு.
மாமா, உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், தயவு செஞ்சு வெளியே போங்க. இவ்ளோ நேரம் அத்தை நார்மலா தான் இருந்தாங்க. ஆனா நீங்க உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க முகமே மாறிடுச்சு. பாருங்க எப்படி பயப்படுறாங்கன்னு.
இங்க யார் என்ன சொன்னாலும் சீதாவை போட்டு தள்ளுற வரைக்கும் நான் இவளை விட்டு போகவே மாட்டேன். ஏன்னா அவளுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு. இப்பெல்லாம் அடிக்கடி ஏதேதோ செய்கையில பேச ஆரம்பிக்கிறா. சீதாவுக்கு வாயை திறந்து பேச்சு வரலனாலும் ஏதாவது ஒரு ரூபத்துல நான் செஞ்ச தில்லாலங்கடி வேலை எல்லாத்தையும் முதல்ல பக்கத்துல இருக்கிற திவ்யா கிட்ட சொல்லதான் முயற்சி செய்வா. இந்த திவ்யா ஏற்கனவே காலில் சலங்கைய கட்டிவிட்ட மாதிரி ஆடுவா. இதுல இது மட்டும் தெரிஞ்சது என்னைய உண்டு இல்லைன்னு ஆக்கிருவா.
சக்தியை ருத்ராமாவோட சேர்த்து வைக்காம இந்த உடம்புல இருந்து உசுறு போகாது. நீங்க சக்திக்கு செஞ்ச பாவத்துக்கான தண்டனைய இந்த ஜென்மத்திலேயே நீங்க அனுபவிப்பீங்க. உங்களை நான் எவ்வளவு நம்பினேன், ஆனா எனக்கே நீங்க நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டீங்க. உங்களுக்கு ஒரு நல்ல புருஷனா இருக்கவும் தகுதி இல்ல, நல்ல மனுஷனா இருக்கவும் தகுதி இல்ல.
சார், நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் வெளியே இருங்க. பேஷண்ட்டை செக் பண்ணிட்டு இன்ஜெக்ஷன் போடணும்.
பாத்துக்கோ.
சார், டீ கொண்டு வந்திருக்கேன்.
Thank you Sakthi. ஆ சக்தி, ஒரு நிமிஷம். ஓ சக்தி, நான் ஏற்கனவே உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும்னு சொல்லியிருந்தேன்ல.
ஆமா சார், சொல்லியிருந்தீங்க.
நான் ஒரு இடம் சொல்கிறேன், அங்கே நீ வந்துரு. அங்கே நான் பார்த்து உங்ககிட்ட மனசு விட்டு பேசணும்.
உங்ககிட்ட நிறைய பேசணும் சார். என் மனசுல இருக்கிற கேள்விக்கே உங்க ஒருத்தரால மட்டும்தான் பதில் சொல்ல முடியும். ஏன் சார் எது பேசினாலும் நம்ம வீட்ல வச்சே பேசலாமே.
எந்தெந்த விஷயத்தை எங்கே வச்சு பேசணுமோ அங்கே தான் வச்சு பேச முடியும். இங்கே வச்சு பேசினா நல்லா இருக்காது.
நீங்க சொன்னா அது சரியா தான் இருக்கும்.
ஆ அப்புறம் சக்தி, நான் உனக்கு சர்ப்ரைஸாக ஒன்று பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். உனக்காக நான் அங்கே வெயிட் பண்ணிகிட்ருப்பேன். கொஞ்சம் சீக்கிரம் வந்துரு.
சரிங்க சார், நான் வந்துடுறேன்.